வணக்கம். இது புரோக்கன் ஸ்டோரி. இது ஒரு ஐந்தாவது கதை. கதைன்றதை விட ஐந்தாவது எபிசோடுன்னு கூட சொல்லலாம். இன்றைக்கு நான் சொல்ல போகிறது நம்ம தேச பிதா, தேச தந்தை அப்படின்னு சொல்லப்படுற காந்தி. காந்தியை வந்து நாத்தோரம் கோட்சே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி முப்பது ஒரு மாலை ஐந்து பதினேழு அளவுக்கு சுட்டு கொல்லப்படுறாரு. காந்தி இதுக்கு முன்னாடியே ஐந்து முறை வந்து, அதாவது அவரை சுடுறதுக்காக பல முயற்சிகள் நடக்குது கொலைக்காக. ஆறாவது முறை தான் அவர் வந்து கோட்சேயை சுட்டுறாரு. இதில் என்னன்னு கேட்டால், பல நாட்கள் இந்த மாதிரி காந்தி சுட போகிறாங்க அப்படின்ற ஒரு, அதாவது காந்தியை கொல்றதுக்கு முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்குன்ட்டு ஒரு சந்தேகங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இது வந்து டெல்லி பிர்லா ஹவுஸில் தான் அந்த படுகொலை செய்யப்படுது. அப்போ என்னென்னா, அங்கே இருக்கிற ஒரு பாதுகாப்பு அதிகாரி, பாதுகாப்பு அதிகாரின்னு சொல்ல முடியாது, அங்கே இருக்கிற கண்காணிப்பாளர்கள் வந்து காந்திக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஐயா இந்த மாதிரி பாபுஜி உங்களை இந்த மாதிரி கொல்றதுக்கு சதி நடக்குது, அப்போ நம்ம பாதுகாப்பு போலீஸுகளை கொஞ்சம் உள்ளே வைக்கலாமா அப்படின்லாம் கேட்கும்போது காந்தி என்ன சொல்லுவார்னா, இது ஒரு கோயில், நான் வந்து எல்லா கடவுள்களையும் இங்கே வந்து நான் பிரார்த்தனை பண்ணுறேன், இந்த இடத்துல என்னை எப்படி ஒருத்தவங்க கொல்ல முடியும்? ஏன்னா ஒரு கோயில் மாதிரி இருக்கிற இடத்துல ஒருத்தவன் எப்படி என்னை வந்து கொல்லுவான்? அப்படி ஒருத்தவன் கொல்றான்னா நான் வணங்குற ராமன் தான் என்னை வந்து கொல்றான்னு அர்த்தம். அதனால் பாதுகாப்புலாம் யாரும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஒரு கோயிலுக்குள்ளே நீங்கள் பாதுகாப்பு கொடுத்தீங்கன்னா அப்போ கடவுள் சக்தின்றது என்ன அப்படின்னு, கடவுள் சக்தின்னு ஒன்று இல்லையோ அப்படின்னு மக்கள் நம்புவாங்க இல்லையா, நம்பிடுவாங்க இல்லையா? அதனால் இங்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கக்கூடாது. அப்படி அதை மீறி என்னை யாராவது வந்து கொல்றாங்கன்னா நான் வணங்கும் ராமன் தான் என்னை கொல்வான்ற காந்தி வந்து ரொம்ப ஒரு நம்பிக்கையோடு இருக்கார். நல்லா நினச்சி பாருங்கள், காந்தி கொல்ற கோட்சே பேர் ராமச்சந்திரன், ராமன் தான் அவன். எப்படி காந்தி, எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா காந்தி இதை ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கார், நான் நம்புகிற ராமன் ராமன்னு. ராமச்சந்திரன் தான் வந்து காந்தியை கொல்றான். ஏன்னா கோட்சே முழு பேர் ராமச்சந்திர கோட்சே தான். எனக்கு இதை படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவன் நாத்தூராம், நாத்தூராம்னா அவன் வந்து மூக்கு குத்திய ராம். இன்னும் சொல்லப்போனால் கோட்சே வந்து இளம் வயதில் வந்து அவங்க வீட்டில் அவன் காளி வேஷம் போட்டுக்கிட்டுலாம் இருப்பான். ரொம்ப ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ள ஒரு ஆள். அப்படி இந்த கதையை நான் படிக்கும்போது யார் எதை நம்புகிறார்களோ அது அவங்கள வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா எந்த ராமனை நம்பினாரோ அந்த ராமன், அந்த ராமச்சந்திரனான கோட்சே தான் வந்து காந்தியை கொல்னான் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப மிகச்சிறந்த ஒரு ஒரு கனெக்ஷனாக இருந்தது. நன்றி, வணக்கம்.